ஏன் சுமி என்ன மட்டும் எப்ப பார்த்தாலும் தொல்ல பண்ணிக்கினே இருக்க?
ஏன்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. ஏன் உனக்கு தெரியாதா? ஒன்று தெரியுமா?
உண்மதான்.
இங்கே பாரு, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க.
ம்.
ஹாய் காய்ஸ், welcome உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல வீடியோ கண்டென்ட்டு போயிடுவோம். எதுவுமே தெரியாமல் சம்மந்தம் இல்லாமல் பேசுறதா நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எதுக்கு என்ன அதிகமாக தொல்லை பண்ணுறேன்னு சதீஷ் கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஆக்சுவலாக சதீஷ்க்கு மட்டும் இந்த ஆன்சர் கிடையாது. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு என்னை பிடிச்சவங்க, ஐ மீன் என்னென்னா, ஒருவேளை உங்கள் அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவி, காதலி, யாராக வேணால் இருக்கலாம். உங்களை தொல்லை கொடுக்கறதா, எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த ஆன்சர் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதுக்கு பேர் தொல்லை கிடையாதுங்க. ஆனால் நம்ம நினைக்கிறோம் தொல்லையை, அன்புங்க. அது ஒரு ஒரு அளவுக்கு மேலே போகும்போது அன்பு வெளிப்படுத்த தெரியாமல் தான் அந்த மாதிரி நடந்துக்கிறதா நான் நினைக்கிறேன். இந்த ஆன்சர் சரியா இல்லையான்றதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் ஆன்சர் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? ஆன்சர் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நான் வந்து இவனை அதிகமாக தொல்லை பண்ணுறேன்னு இவன் நினச்சி ஃபீல் பண்ணுறான். உண்மை என்னென்னா, அதிக எப்பயுமே மைண்ட்குள்ளே ஓடிட்டே இருப்பான் இவன் தான். ஸோ அதனால தான் நான் அப்படியே தொல்லை பண்ணுற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இவனை எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் அப்படி நடந்துக்கிறதா இவன் நினைக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நிறைய வீட்டில் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்ம இப்போ நம்ம அம்மாவை நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? நல்லா சாப்பிடு, நல்லதே சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா இருன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நமக்கு அதை கேட்டு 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 என்ன பண்ண முடியும்? தொல்லை பண்ணாத, வாயை மூடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மை யோசிச்சு பாருங்கள், நமக்கு அதை சொல்கிறதுக்கு ஒரு ஜீவன் கண்டிப்பாக தேவை இருக்குல்லங்க. அந்த ஜீவன் எல்லாருமே ஆகிட மாட்டாங்க, நம்மளை பிடிச்சவங்கள மட்டும்தான் இருக்க முடியும். அதனால தான் தொல்லையை கூட அன்பு அன்பை கூட தொல்லையாக காட்டுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு காட்ட தெரியலன்றத உண்மை. இன்னொன்று, நம்ம என்ன பண்ணாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்களா நம்ம அன்பை அப்படின்னு நினைக்கிறது தான். நான் சொல்கிறது சரியா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் இன்னமும் புரிஞ்சிக்காம இது இதால் சண்டை போட்டு பிரியவும் செய்கிறாங்க. ஒரு சிலர்லாம் பி பிரிஞ்சு போகிறதுக்கு இந் இதுவே ஒரு மூல காரணமாக கூட இருக்குது. ரொம்ப தொல்லை கொடுக்கறதால என்னால் இதை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சும் போயிடுறாங்க சில வாழ்க்கையிலேருந்து.
அதுக்காக நான் புடிக்கலன்னு சொன்னனா?
நான் உன்னை சொல்லலை, உன்னை நான் சொல்ல ஆக்சுவலாக வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பண்ணுறடி உன்னோட. நீ என்னை பிடிக்கலன்னு சொன்னேன்னு நான் சொல்லலை டாடி, உனக்காக நான் ஆன்சர் பண்ணலை. நான் பொதுவாகவே நான் சொல்கிறேன். நம்மளை தாண்டி நம்ம நிறைய வீட்டில் நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய இடத்துல. இப்போ இப்போ ரீசெண்டாக கூட பாருங்களேன், ஜெயம் ரவியும் ஆர்த்தி, அவங்க ஒய்ஃப் நினைக்கிறேன், ஆர்த்தி தானே அவங்க பேர், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. பட் அவங்க அவங்களும் பாரு அண்டர்ஸ்டாண்டிங், இத்தனை வருஷமாக கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, டக்குன்னு இப்போ பிரியிறாங்க. சீரியஸாக வந்து எதுக்கு அந்த கண்டென்ட் உலகத்துக்கு இதை சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. நான் சொல்கிறதுக்காக சொல்லலை.
உண்மையிலே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க. அவங்க அவங்க பிரியறதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனால் அவங்க சேர்ந்து தான் வாழணும்னு நான் சொல்ல முடியாதுல்ல, அது அவங்க லைஃப் ஆச்சே. பட் ஆனால் எனக்கு வருத்தம் இருக்குன்றதை நான் அவங்கக்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஏன்னா லைஃப்பில் சில இடத்துல ஒருவேளை அவங்களால சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னா அவங்க குழந்தைங்களுக்காக அவங்க வாழ்ந்தால் அவங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். பட் ஆனால் நம்ம சொல்கிறோம், அவங்க இடத்துல இருந்து யோசிச்சா தானே தெரியும். அவங்களால வாழ முடியாத ஒரு கண்டிஷனில் தான் ஒருவேளை அவங்க அந்த முடிவுக்கு வராங்களான்னு கூட நமக்கு தெரியாது. பட் என்னோடய வருத்தத்தை உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். புரியுது? இப்போ நான் என்ன சொ மொத்தத்தில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தொல்லையும் வந்து அன்பாக தான் பார்க்கணுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் அன்பு எது தொல்லை எதுன்னு மு முடிஞ்ச வரையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வந்து ஒரு வாழ்க்கையை நம்ம பிரிஞ்சுட்டு போகிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் திருப்பி அதை சேர்த்து ஒட்ட வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஒரு வாழ்க்கை பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து வேறு மாதிரி இருந்த உறவுகள் வந்து இன்றைக்கி வேறு மாதிரி இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எப் எல்லாமே கூட்டு குடும்பம் தான் இருப்பாங்க. ஒரு சிலர் தான் தனியாக இருப்பாங்க. இன்றைக்கி கூட்டு குடும்பமே கிடையாது, எல்லாமே தனியாக தான் இருக்காங்க. நூற்றில் ஒருத்தவங்க மட்டும் தான் கூட்டு குடும்பத்தில் இருக்காங்க. அதுக்காக எல்லாரையும் போய் பழைய காலத்துக்கு திரும்புங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஆனால் அட்லீஸ்ட் இருக்கிற ஒரே ஒரு உறவை கூடயாச்சும் சந்தோஷமாக இருங்க, அன்பாக இருங்க. அவங்க கொடுக்குற தொல்லையாக நினைக்காம அன்பாக நினச்சி பாருங்கள். விட்டு கொடுத்து போக முயற்சி பண்ணுங்க. அவங்க எதுக்கு ரிப்பீட் பண்ணுறாங்கன்றத நீங்கள் காதை கொடுத்து ஒரு மொதல் வாட்டி சொல்லும் போதே கவனிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரிப்பீட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க ரிப்பீட் தானே உங்களுக்கு தொல்லை தொல்லையாக தெரியுது. ஆனால் மொதல் வாட்டி அவங்க சொல்லும் போதே நீங்கள் காதை கொடுத்து கேட்டு பதில் ஆன்சர் பண்ணி அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா அவங்க கம் எப்படி ரிப்பீட் பண்ணுவாங்க சொல்லுங்கள். சதீஷ் கூட ஒரு விஷயத்த நான் ரிப்பீட் பண்ணுறதுக்கு காரணம், நான் இவ்வளோ தொல்லை கொடுக்குறதா நினைக்கிறதுக்கு காரணம் நான் சொல்கிறது சரியாக கவனிக்காதது தான். அது அவன் மேலே தானே தப்பு, என் மேலே தப்பு இல்லைல்ல. எனிவே நான் தப்பை சரி பண்ணுற இந்த கதைலாம் நான் பேச விரும்பலை. உங்களை உங்களுடைய இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தொல்லை எது, பிரச்சனை எது, யார் நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, யார் நம்மளை அன்பாக பார்த்துக்கிறாங்கன்றத பிரித்து பார்த்து லைஃப்பை வாழ கற்றுக்கங்க. நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் சொன்னது எதுவும் தப்பாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காதீங்க. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் டார்ச்சராக யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணட்டும். Anyway thank you so much. ஒரு லைக்கு கொடுத்துட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா?
அப்படியே வாங்க இங்கே.
Love you all. ம்
தேவையில்லாமல் மேடம் இன்னைக்கு ஃபீல் பண்ணாங்க, அதுக்கான அர்த்தத்தை கேளுங்க. என்ன
<laughs> அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மாலாம் நீங்கள் இதில் வந்து ட்ராக்கை கோத்து விடாதீங்க. என்ன என்ன கோச்சிக்கிட்டேன்?
எதுக்கு கோச்சிக்கினாலும் அழுதா சரி என்ன பண்ணுறது, மனசு எனக்கு கஷ்டமாக இருந்ததா.
அழுதண்ணா? எதுக்கு நான் அழுதேன்? ஓ அதுவா? அது ஆமாங்க, நான் வீடியோவே முடிக்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் சதீஷ் ஞாபகப்படுத்திட்டான். நான் அதனால் அதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக சதீஷ்க்கு பிறந்த நாளுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், எப்பயுமே அவனை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவனை பற்றியே தான் ஓடிட்டுருக்கேன், அவன் கூட பேசிக்கிட்டே தாங்க இருக்கேன். ஒரு நாளைக்கு அவ்வளோ கால் பேசுகிறேன், அவ்வளோ தூரம் பேசிகிட்டே தான் இருப்பேன். கடைசியில் அவனோட பிறந்த நாளுக்கு நான் விஷ் பண்ணல. ஏன்னா அதே தான் புரிதல் தான். இவ்வளோ தூரம் பேசிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வருத்தம் வந்துருச்சு. ஸோ அதில் வந்து எனக்கு இன்னும் அது ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ இந்த வீடியோலேயே கேட்டுக்கிறேன், சாரி டேடி, என்ன சாரிண்ணா. ஏன்னா மனசில் வச்சுக்கூடாது இல்லைங்களே.
பரவாயில்ல, நீ தானே சொல்லணும்.
விஷ் பண்ண விஷ் பண்ணனால நான் உனக்கு லேட்டாக விஷ் பண்ணதுக்காக சாரி சொல்கிறேன். ஏன்னா எனக்காக சதீஷ் வந்து பன்னெண்டு மணிக்கே விஷ் பண்ணிடுவான். நான் உனக்கு வந்து காலையில் எட்டு மணிக்கு தான் விஷ் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் விஷ் பண்ணாதது. ஆக்சுவலாக பிறந்த நாளைக்கு விஷ் பண்ணுறதோ இல்லை கேக் வெட்டுறதோ ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதோ அதெல்லாம் இல்லைங்க. மனசார நமக்கு பிடிச்சவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும்ல, அதை கூட நம்ம வந்து சரியாக சொல்லணுங்க, சரியாக செய்யணும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சொல் செயல் ரொம்ப முக்கியமாக இருக்குது. செயலை விட சொல்லுக்கு ரொம்ப பவர் இருக்குது. அதுக்கப்புறம் செயலுக்கும் அதிகமான பவர் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சொல் செயல் ரெண்டுமே ரொம்ப சரியான முறையில் இருக்கணுங்க. அப்போ தான் வாழ்க்கை ரொம்ப நல்லா போகும்னு நினைக்கிறேன். நான் ஏதாச்சும் தப்பாக பேசிருக்கேனா இல்லையான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ முடிக்கிறதா நடுவுலேயே சொல்லியிருப்பேன், அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணிட்டுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. பாய் பாய், டாட்டா.
டாட்டா.